Serial நடிகர் nethran அவரு காலமாயிருக்கிறதா செய்திகள் வெளியாகிருக்கு. இதனால ரசிகர்கள் எல்லாம் ரொம்பவே அதிர்ச்சியாகி போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே அவங்களுடைய மகளும் ஒரு வீடியோவை பதிவிட்டு அப்பாவுக்காக எல்லாருமே வேண்டிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உருக்கமான விஷயத்த கேட்டிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவருடைய உயிர் பிரிஞ்சிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. சின்ன திரையில பல வருஷமா நடிகரா பணியாற்றி இருந்தவர் தான் நடிகர் nethran. சீரியல்ல மட்டும் இல்லாம பல ரியாலிட்டி நிகழ்ச்சிகள்லையும் திரைப்படங்கள்லையும் கூட இவங்க துணை கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காங்க. மருதாணி சீரியல் வழியா தான் தன்னுடைய பயணத்தை இவர் தொடங்கினாரு. சூப்பர் குடும்பம், முள்ளும் மலரும், வள்ளி, சதி லீலாவதி, மகாலட்சுமி, உறவுகள் சங்கமம், பாவம் கணேசன் உள்ளிட்ட ஏராளமான சீரியல்கள்ல நடிச்சிருக்காரு. நடிகர் nethran அவரு சக நடிகையான தீபா அவங்கள தான் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த தம்பதியினருக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. nethran அவரு மனைவி தீபா அவங்களும் பிஸியா பல தொடர்கள்ல நடிச்சிட்டு இருக்காங்க. முத்தழகு, சிங்கப்பெண்ணி இந்த சீரியல்கள்லயும் நடிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப பிரபலமான டான்ஸ் ரியாலிட்டி நிகழ்ச்சியான ஜோடி நம்பர் ஒன் இதுல எல்லாம் கூட நடனம் ஆடி இருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல குடும்பத்தோட அடிக்கடி புகைப்படங்கள் எல்லாம் பதிவிடுவாங்க, எல்லாருக்குமே தெரியும். abinaya அவங்க திடீர்னு ஒரு நாள் இன்ஸ்டா பக்கத்துல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு வீடியோவை பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுல சொல்லியிருந்தாங்க, அப்பாவுக்கு ரொம்ப நாளாவே உடம்பு சரியில்லைங்க, கொஞ்ச நாளா அவருக்கு வந்து ரொம்ப உடல்நிலை சரியில்லாம இருக்கு, மருத்துவமனையில அவர் சேர்த்திருக்கோம், அவருக்கு கேன்சர் பாசிட்டிவ்னு வந்துருச்சு, அதுக்கான அறுவை சிகிச்சையெல்லாம் நாங்க பண்ணி முடிச்சிட்டோம், ஆனா அவரோட கல்லீரல் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, ஐசியூல வச்சிருக்காங்க, அவர் சீக்கிரமா குணமடைய எல்லாருமே அப்பாவுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இத எல்லாருமே கேட்டுட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. nethran அவரு ரொம்ப நல்ல நடிகரே, அவருக்கு எப்படி இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு, சீக்கிரமா அவர் குணமாகி வரணும், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அப்பா கண்டிப்பா திரும்பி வருவாரு, எதையும் வந்து யோசிக்காதீங்க அதிகமா, எல்லாமே சரியாகும் அப்படின்னு நிறைய பேர் வந்து அவங்களுக்கு ஆதரவா கூட நிறைய கருத்துக்களை பதிவிட்டாங்க. இதை எல்லாருக்குமே வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியாம ரொம்ப நாளா நானும் தயங்கிட்டே தான் இருந்தேன். ஆனா இப்பதான் நாங்க வந்து சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு, நாங்க இதை சொல்லி ஆகணும், நீங்க எல்லாருமே அப்பாவுக்காக வேண்டிக்கோங்க, சீக்கிரமா அவர் வீடு வரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்கன்னு அவங்க கேட்டிருந்தாங்க. பாசிட்டிவான வைப்பால தான் அப்பா சீக்கிரமா வீட்டுக்கு வருவாரு, நானும் இதை நம்புறேங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்படி ஒரு சோகமான விஷயம் நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. nethran அவர் ரொம்ப நல்ல நடிகருங்க, ரொம்ப யதார்த்தமா ரொம்பவே நல்லா நடிச்சிருப்பாரு. எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்ச நடிகர் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம சார்பாகவும் அவங்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.